K S Cattle Farm channel நண்பர்களான வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு விற்பனை பதிவு, நல்ல விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. முதலாவது வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சுழி சுத்தமான கன்று, நல்ல ஹை கிளாஸில் டாப் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. உடம்புல நெட்டு வெட்டில் தாடையை அருந்தாடையில் சுத்தமாக தாடையே இல்லாமல் நல்லா உங்களுக்கு தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நல்லா புறமாடு ஏற்றத்தில் வால் சன்னத்துலைங்க நல்லா சுறுசுறுப்பாக படபடப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. பூச்சிக்காலைக்கு ஒரு நூறு சதவீதம் ஏற்ற கன்று, நல்ல டாப்பான கண்ணாக வந்து சேரக்கூடிய மாட்டில் நல்ல கண்ணாமொழி பொறுப்பில்லைங்க. உடம்பு கைகால் ஊக்கத்தில் ரெட்டநாடி உடம்புல நல்லா அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. கன்று ஏற்கனவே நம்ம கொடுத்த மாட்டோட கன்று தானுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்லா கைகால் ஊக்கத்தோட நல்லா நாலு கால்களும் நல்லா தெளிவான குழாம் அமைப்பு இருக்கக்கூடிய கன்று. சுழி சுத்தமான கன்று, திமிலேத்தம் பூச்சிக்காலைக்கு அப்படியே நம்ம விட்டுக்கிற மாதிரி தெளிவாக இருக்குங்க. கண்ணாமொழி நல்ல பவரான கண்ணாமொழியில் இருக்கும். கொம்பு தலையும் நல்லா நேரான அழகான கொம்பு தலையில் வந்து சேரக்கூடிய கன்று. இப்போ பின்னாடி மாட்டில் நல்லா செஞ்சு வச்ச சிலையாட்டம் முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் நந்தியாட்டம் நல்லா தெளிவான உடம்பு அமைப்பு, கைகால் சுத்தம், நல்லா தோல் நைஸில் எல்லாத்துலேயும் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒம்பது மாதமான சுழி சுத்தமான செவலை கன்று, காளை கன்று. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி இருக்காது. கண்ணில் குவாலிட்டியில் வேணும், நல்லா விளையாட்டுத்தனமாக வேணும், சுட்டித்தனமாக இரு இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கன்று டாப்பான கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நடையில் தோரணையில் அழகுலைங்க. நல்ல உடம்பு அமைப்பு, கண்ணாமூடி பொறப்பு, கொம்பு தலையில் நல்ல குவாலிட்டியான கன்றுன்னு சொல்லலாமுங்க. நல்ல நெட்டு நீளத்துலேயும் அருந்தாடையிலையும் தொப்புள் கூடை இல்லாமல் நல்ல பின் பொறப்பில் அழகான பொறப்பில் வாழை இறக்கத்தில் எல்லாமே எல்லா குவாலிட்டியும் இருக்கக்கூடிய கன்று. கண்ணுக்கு வயது ஒரு ஒம்பது மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. கன்று வேணுங்கிறவங்க ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நல்ல குவாலிட்டியான கன்று, நம்பர் ஒன் குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க செவலை கன்று, காங்கேயம் கன்று, காளை கன்று தேடிட்டு இருக்கிறவங்க எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லி வச்சு தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கிறவங்க. வேணுங்கிறவங்க நல்ல முறையை வளர்த்த தெரிஞ்சவங்க தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். கன்றுகள் வந்து கிடைக்கிறது ரொம்ப சிரமம். நல்லா கொண்டு போய் நல்ல ஒரு தரமாக வளர்த்த தெரிஞ்சவங்க தாராளமாக வாங்கி கொண்டு போய் வளர்த்துங்க. கண்ணுக்கு விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். கண்ணுக்கு விலை அதிகம்னாலும் கண்ணில் குவாலிட்டியில் எல்லா குவாலிட்டியும் இருக்குதுங்க. பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வேணுனாலும் நம்ம கன்று வாங்கி கொடுக்குறோமுங்க. லோ பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்களும் வாங்கி கொடுக்குறோம். இல்லை இந்த மாதிரி கன்று தான் வேணும்னு கேட்குறவங்களுக்கும் விலையில் முன்னப்பின்னு இருந்தாலும் கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கும் தகுந்த மாதிரி கன்றுகள் வாங்கிட்டு வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து நல்ல கைக்கு தெளிவாக வளர்த்துறவங்க கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா நல்ல மாடாகும். பூச்சிக்காலை கூட்டிங்கனாலும் பிற்காலத்தில் வந்து நல்ல ஒரு தெளிவான நல்ல காளையாக வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நல்லாயிருக்கும். இது மாதிரி கன்று இந்த அட்டியில் உடம்புல நல்ல ஒரு நெட்டு நீளத்தில் கன்றுகள் அப்படிங்கிறது ஒரு நூறு கன்றுக்கு ஒரு நாலு கன்றுக்கு தான் இன்றைக்கி இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதனால் இந்த கன்றுலாம் வந்து ஒரு பொக்கிஷமாக நினச்சிக்கலாம். கொண்டு போய் தாராளமாக நல்லா வளர்த்துறவங்க தாராளமாக வளர்த்தலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதை பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுறுசுறுப்பில் பிச்சு ஓட்டக்கூடிய அளவு கன்று, மயில கன்று, காளை கன்று, நல்ல வெள்ளை மயிலையில் கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டு விடாமல் நல்லா இருக்கக்கூடிய கண்ணுங்க. அவுத்து பிடிச்சிங்கன்னா படபடப்பில் சரியான படபடப்பாக இருக்குங்க. நல்ல ஒற்றை நாடி அருந்தாடையில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல், புறமாடு ஏற்றத்தில் அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பெழுது கழிப்பு சொல்லி இல்லாமல், கண்ணாமூடி பவரில் நல்லா வெளிச்சமான ஒரு முகத்தில் நல்லா அருந்தாடையிலைங்க. சன்ன வால் வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருட்டு வால் இருக்கக்கூடிய கன்று. வாயில் வந்து நொச்சு கூட்டிட்டோம் அப்படின்னா வந்து பிச்சு போடுங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு படபடப்பு இருக்குது. கண்ணாமூடி நல்ல தெளிவான கண்ணாமூடி இருக்குது. கொம்பு தலை இருக்குது. நல்ல வடவடன்னு வாடலாக இருந்தாலும் வாய் கடிச்சு பயங்கரமான வாய் கடிசாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று, குரங்காட்டில் மேய்ஞ்சிட்டு இருந்த கன்றுங்க. நல்ல படபடப்புலையும் சுறுசுறுப்பு நல்ல கண்ணாக வேணும்னு நினைக்கிறாங்க. ஒரு எட்டு ஒம்பது மாதம், ஒம்பதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வயது ஒரு ஒம்பது மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் இருக்கும். நல்லா மான் மாதிரி நல்லா நல்லா வட வட நெட் நீளத்தில் நல்லா அருந்தாடையில் இருக்க வேண்டிய கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி படபடப்பு நல்ல படபடப்பாக இருக்குங்க. இந்த கண்ணையில் நம்ம வந்து ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் மேய்ச்சோம்னா மட்டும்தான் நம்மளுக்கு பழக்கிறதுக்கு உண்டான காளைகள் நம்மக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு இருபது நாற்பது கன்று கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் கொண்டு வரோம். உங்களுக்கு பழக்கிற கண்டிஷனில் கன்றுகள் அப்படிங்கிறது ஒரு பதினஞ்சு மாதம் பதினாறு மாதம் கன்றுகள் லம்பாடி கன்றுகள் தவிர வேறு எந்த கன்று நம்மளால் வாங்க முடியல. இன்றைக்கி வந்து காங்கி மாட்டு கன்றுகளில் எட்டு மாதம் பத்து மாதம் கன்றுக்கு தான் நம்மளும் கொண்டு வந்து போட முடியுது. அதுவும் இந்த மாதிரி சுத்தத்தில் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்ச அளவு தான் இருக்குதுங்க. இந்த கண்ணால் நம்ம கொண்டு போய் வளர்த்துறோம்னா நல்ல ஒரு படபடப்புலையும் தோற்றத்திலும் நல்ல சுறுசுறுப்புலையும் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல காளையாக வந்து சேரும். கால் கருப்பு என்னதான் வெள்ளை மயிலையாக இருந்தாலும் திமிழத்தான் கால் கருப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் நல்லா டிஃபன் கொடுத்து நம்ம வளர்த்துறோம்னா அப்புறம் காய் அடிச்சு விட்டோம்னா மறுபடியும் ஒரு ஒரு மாதம் நிறுத்தி அப்படியே நம்ம பழக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாம். அதே மாதிரி ஃபோன் மூலியமாக பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுறாங்க. ஒரு முறைக்கு நாலு முறை தெளிவாக கலந்துட்டு முடிவெடுத்த பின்பு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வெளியூர்லேருந்து பண்ணாலும் சரி, உள்ளூர் லோக்கல்லேருந்து பண்ணாலும் சரி, அட்வான்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து வேண்டாம்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எங்களுக்கு இடையூறான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்த வேண்டாம்னு நம்ம சொல்கிறோமுங்க. எந்த கன்று எந்த மாடாக இருந்தாலும் ஒரு முறைக்கு நாலு முறை யோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துட்டையும் தெளிவாக கலந்து ஆலோசனை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. ஃபோனில் பண்ணுறவங்களுக்கும் அதே தான் சொல்கிறோம், நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகிறவங்களுக்கும் அதே தான் சொல்கிறோம். இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டு அப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு பிடிச்சிக்கிறோம், ஒரு வாரம் கழிச்சு பிடிச்சிக்கிறோன்னு சொல்லிவிட்டு அப்புறம் பணம் ரெடி ஆகலை, வீட்டில் அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை வேண்டாங்கிறாங்க, இப்படியெல்லாம் ஒரு காரணத்தை நீங்கள் சொல்லும்போது ஏற்கனவே நம்ம சேனல்லையும் போட்டிருப்போம். பல்வேறு வகையில் வந்து ஆளுகள் வந்து டெய்லி வந்துட்டு போயிட்டுருக்காங்க, அவங்களும் பார்த்துருப்பாங்க. நம்ம பணம் வாங்கிட்டோம்னாவே வந்து கன்று கொடுத்தாச்சுன்றுவோம். திரும்பி வந்து அந்த கன்று இருக்குதுன்னு சொல்லும்போது அதுக்குண்டான மதிப்பீடு கம்மியாகுதுங்க. அதனால் வந்து தெளிவாக முடிவு எடுத்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். அட்வான்ஸ் பண்ணுங்கிற தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துருக்கிறது நல்ல துடிப்பான கன்று, நல்ல ரட்டத்தம் அமைப்பில் ஃபோர்ஸில் படபடப்பில் நல்ல ரட்டநாடி உடம்புல இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல குறுங்கால் மாடுங்க. குறுங்கால் மாடு நல்ல வேகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. குறுங்கால் மாடு நல்ல ஒரு பூச்சி கன்று, தெளிவான கன்று, ஒரு பன்னெண்டு கோடி உயரம் இருக்கும், சுழி சுத்தமான கன்று, ரட்டத்தமிழ் அமைப்பு, கைகால் ஊக்கம், கால் கருப்பு, புறமாடு ஏற்றம், மாடு கொடு கொடுப்பான தோற்றம் எல்லாமே நல்லா இருக்குமுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு பதிமூணு மாதம், அந்த ஒரு வருடம் சுத்தமாக இருக்குமுங்க.
படபடன்னு நல்லா சுறுசுறுப்பான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க, நல்லா கண்ணா வெளிச்சமான கண்ணாமொழி தோற்றத்தில் ஒரு பன்னெண்டு குடியில் வேணும்னு நினைக்கிறவங்க கண்ணை நே எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்த்தீங்கனாலும் சரி, வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் சரி, எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை நம்ம கொடுத்துட்றோம். கண்ணுக்கு நல்ல பவராக இருக்குங்க. நிறக்கால் சுத்தத்தில் நல்லா நிற சுத்தம் இருக்குது. சாயந்தர நேரம் வீடியோ அப்படிங்கிறக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேசாக மழைத்துளி விழுந்துருக்கிறதுனால உங்களுக்கு அழுக்கு அழுக்கு நிறமாக தெரியும். கண்ணு சுத்தமான மயில கண்ணு, காலை கண்ணுங்க. ஒரு பன்னெண்டு குடி உயரம் இருக்கும், சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல குறுங்கால் மாடு. பூச்சி காளைக்கு ஏதாவது பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் இந்த காளைக்கு ஒரு தெளிவாக நல்ல கண்ணும் இறங்குங்க. அதிக அளவில் மாடு வச்சுருக்குறோம். ஏதாவது நம்ம தேனி இந்த பகுதியிலேருந்து கேட்குற நண்பர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிடமாடுகள் கூட்டுறதுக்கும் கன்று நல்லா வீரியமாக இருக்குங்க. இல்லை அடிச்சுட்டு காய் அடித்து காது வாட்டி விட்டு ரேஸுக்கு பழக்கிற மாதிரி இருந்தாலும் கன்று நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். வயது பன்னெண்டு மாதம் இருக்கும், ஒரு வருடம் இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். கால் கருப்பு தெளிவாக இருக்கும். கண்ணாமொழி தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். மாடு சுறுசுறுப்பில் படபடப்புலையும் நல்லா இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பதாயிரம் ரூபாயில் அனுசரித்து முன்ன பின்ன கொடுக்கலாம்ங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.